Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சூப்பர் டேஸ்டி கூலிங் நல்ல ஒரு சில்லுன்னு ஒரு ரெசிபி நம்ம பார்க்கலாம். அதுவும் சேமியாவை வைத்து தயிர் நம்ம யூஸ் பண்ணி தயிர் சாதத்துக்கு பதிலாக தயிர் சேமியா வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு சேமியா தயிர் பண்ணலாம். நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சேர்த்து இந்த டேஸ்டியான சேமியா தயிர் சேமியா தயாரிச்சிருக்கேன்னு தெரியும். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. இதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நான் ஒரு 250 கிராம்ஸ் ஒரு கப் அளவுக்கு சேமியா வந்து நீங்கள் அனில் சேமியா, இது நான் இன்றைக்கி வந்துட்டு MTR எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் அந்த சேமியா யூஸ் பண்ணிக்கிங்க. கொதிக்கிற தண்ணியில் அந்த சேமியாவை போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு 2-3 கொதி வரட்டும். ஃபுல்லாக ரொம்ப குழ குழான்னு வெந்துடக்கூடாது. நல்லா இந்த சேமியா உப்புமாவெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வெந்தால் போதும். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு 3 நிமிஷம் அது ஒரு நல்லா கொதி வந்து அது வெந்தால் போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வந்து இப்போ நான் வடித்தட்டு வச்சு நம்ம இது வந்து நான் அந்த தண்ணியெல்லாம் இருத்துக்கலாம். இருத்துட்டு உடனே நல்ல ஒரு தண்ணி, நார்மல் வாட்டர், அந்த ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி, அந்த சில்லுன்னு தண்ணியை வந்து அது மேலே ஊற்றி விடலாம். ஊற்றி விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி தயிர் எடுத்திருக்கேன். இது வீட்டில் உரம் ஊற்றிருந்த தயிராக இருந்தால் கூட பரவாயில்ல. இன்றைக்கி நான் கடையில் வாங்கியிருக்கேன். நல்லா ஒரு பெரிய பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு இந்த மாதிரி ஒரு அகலமான கிளாஸ்லேயே ஊற்றிட்டு விஸ்கர் வச்சு நல்லா அடிங்க. அப்போ தான் அது நல்லா வந்து ஈவனாக வந்து பரவும். மறுபடியும் அந்த நல்லா சூடு ஆறணும். அந்த சேமியா ஃபுல்லு சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் வேறு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நம்ம அடித்து வச்ச தயிரை சேர்த்துன்னு இருக்கோம். கூடவே பார்த்திங்கன்னா பால் வந்து ஒரு கிளாஸ், இப்போ இது இந்த அளவுக்கு ஒரு அரை கிளாஸ் பால் வந்து நான் சேர்த்துன்னு இருக்கேன். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கலாம். சேர்த்துட்டு தயிர் பத்தலைன்னா மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு இப்போ சிம்பிள் இது இருக்கட்டும், ஒரு சிம்பிளான ஒரு தாளிப்பு ஒன்று நம்ம கொடுக்கலாம். இப்போ நான் இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நான் காமிக்க மறந்துட்டேன். கண்டிப்பாக ஒரு சிட்டிகை வந்து நீங்கள் பெருங்காயம் யூஸ் பண்ணிக்கிங்க. கடுகு, எண்ணெய் காஞ்சதும் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கடுகு, உளுந்த பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. நல்லா ஒரு 10-12 முந்திரி வந்து நான் சேர்த்துன்னு இருக்கேன்.
கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஒரு துண்டு இஞ்சி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கிரேட்டரில் வச்சு திருவி கூட சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி பொடியாக கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 வர மிளகா, ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா இது கொஞ்சம் பொன்னிறமாக ஆகும் வரைக்கும் நம்ம வதக்கிட்டு நல்லா கலர் மாறக்கூடாது. போதும், இந்த அளவுக்கு நம்மளுக்கு போதும். சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நீங்கள் ஃப்ரெஷ் திராட்சை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட ஃப்ரெஷ் திராட்சை இல்லை. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் மாதுளை பழம் பொமோகிரானேட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். திராட்சை சேர்த்துருக்கு. இந்த தாளிப்பும் சேர்த்துட்டு கலக்கி விடலாம். கொஞ்சம் பாருங்கள், எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. மறுபடியும் கொஞ்சம் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ருசிக்கேற்ப உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் மல்லி கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா இப்போ நம்ம கலக்கி விடலாம். உப்பு தயிர் பத்தலைன்னா நீங்கள் அக்கார்டிங்லி அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியான தயிர் சேமியா ரெடி ஆகிடுச்சு. மசாலா தயிர் சேமியா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வெயில் காலத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF. Keep supporting. Bye.